கேதர் மருத்துவமனைக்கு கல்லீரல் சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சைகளை மேற்கொள்ள வழங்கப்பட்ட உரிமம் ரத்து செய்யப்பட்ட விவகாரத்தில் நீதிமன்றம் தற்பொழுது ஒரு புதிய உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. மருத்துவ சேவைகள் இயக்குனர் பிறப்பித்த உத்தரவை ரத்து செய்து மெட்ராஸ் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. நீதிபதிகள் சட்டத்தை நிலைநிறுத்துவதாக சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டுள்ளனர் என்றும் கருத்து தெரிவித்த நீதிமன்றம் விதிக்கப்பட்ட உத்தரவை ரத்து செய்து தற்பொழுது தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. மக்கள் என்ன நினைப்பார்கள் என்று நீதிபதிகள் கவலைப்பட முடியாது என்ற ஒரு கருத்தையும் இந்த விவகாரத்தில் முன்வைத்திருக்கிறது நீதிமன்றம். இது தொடர்பான முக்கிய செய்தியை நாம் பார்க்கிறோம்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.